அடுத்து மாணவிகள் உன்னுடைய பேஜ் நம்பர் 70வது பக்கம் எடுத்து பார்த்துக்க. ஒருங்கிணைத்தலின் கொள்கைகள் பற்றி பார்க்க போகிறோம். 4 வித கொள்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைத்தலின் கொள்கைகள். ஃபஸ்ட் ஒன்று, தனிநபர் நேரடி தொடர்பு. தனிநபர் நேரடி தொடர்பு அதாவது ஒருங்கிணைத்தல்னா ஒன்று சேர்ந்து செயல்பட வைப்பது. இப்போ ஒரு நிறுவனத்தில் 2 பேர் மட்டும் பணியாற்றோம் அப்படின்னு சொன்னால் 2 பேரும் கட்டாயமாகவே என்ன செய்கிறோம்னா ஒருவருக்கொருவர் தனிநபர் நேரடி தொடர்பாக ஏற்படுத்தி கொண்டு ஒற்றுமையுடன் செயல்பட முடியும் இல்லையா? இந்த ஒற்றுமையுடன் செயல்படும் போது அவங்க நேரடியாக முகத்தில் ஃபேஸ் டு ஃபேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, முக தொடர்பு கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்கிறாங்க. இதனால் நல்ல பலன்களை தரும். என்ன நல்ல பலன் தரும்? நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா, நல்ல ஒரு ஒருமனப்பாட்டோடு செயல்பட முடியும். அதுதான் நம்மளுடைய தனிநபர் நேரடி தொடர்பு. இந்த தனிநபரோட நேரடி தொடர்பு மூலம் ஒருங்கிணைத்தலினுடைய பயனை நம்ம அடைய முடியும். ஒருங்கிணைத்தலுடைய பயனை அடைய முடியும். அப்போ தனிநபர் நேரடி தொடர்பு என்பது ஒரு நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் நிறுவனத்தினுடைய மேலாளர்களுடன் என்ன செய்யலாம், நேரடி தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது நேருக்கு நேர் தங்களுடைய காரியங்களை என்ன செய்யலாம்னா எடுத்துரைத்து அவங்களுடைய நோக்கங்களை அடையக்கூடிய வகையில் பணியாளர்களை என்ன செய்யலாம்னா சந்தித்து அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டு அவங்களோடு தொடர்பு கொள்ள வைத்து அந்த தொடர்பு வைப்பதன் மூலம் நிறுவனத்தினுடைய ஒருங்கிணைத்தலை நாம் என்ன செய்யணும்னா தயார் செய்து கொள்ள முடியும். அடுத்து இந்த ஒருங்கிணைத்தல் வந்து ஒரு ஆரம்ப நிலைன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆரம்ப நிலை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம வந்து ஆரம்பத்தில் திட்டமிடுதல் தான் முதல் படின்னு படிச்சிருக்கோம். திட்டமிடுதல் மேலாண்மை பணிகளில் திட்டமிடுதல் முதல் பணின்னு சொல்லிடுறோம். ஆனால் இப்போ பார்த்தேன்னு சொன்னால் அந்த திட்டமிடுதல்லையே நமக்கு அங்கே ஒரு ஒருங்கிணைப்பு அவசியம். ஏன்னா திட்டமிடும்போது திட்டக்குழு தான் திட்டமிடுவாங்க. அந்த திட்டக்குழுகளுக்குள்ளே நமக்கு என்ன தேவை? ஒரு ஒருமனப்பாடு அவசியம், ஒருங்கிணைத்தல் அவசியம். எனவே கொள்கைகளை முடிவு செய்வதற்கு முன்பதாகவும் திட்டமிடுதல் முன்பதாகவும் நமக்கு என்ன அவசியம் தேவைன்னா ஒருங்கிணைத்தல் அவசியம். எனவே இது ஒரு ஆரம்ப நிலையாக கருதப்படுகிறது. அந்த பார்த்தேன்னு சொன்னால் திட்டமிடுதலுக்கும் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் செயல்களை முடிவு செய்வதற்கும், அதாவது கொள்கைகளை முடிவு செய்வதற்கும் முன்னதாகவே ஒருங்கிணைத்தல் அவசியம். காரணம், திட்டமிடக்கூடிய செயல்களுக்கும் அங்கே ஒருமனப்பாடு தேவை, முடிவெடுப்பதற்கும் ஒருமனப்பாடு தேவை, கொள்கைகளை வெளியிடுவதற்கும் ஒருமனப்பாடு அவசியம். எனவே அந்த ஒருங்கிணைத்தல் ஆரம்ப நிலை என கருதப்படுகிறது. ஒருங்கிணைத்தல் கொள்கை. மூணாவது பாயிண்ட்டு, ஒருங்கிணைத்தலில் பரஸ்பரம் இருக்கணும்னு கொடுத்துருவோம். இந்த பரஸ்பரம்னு வந்து உனக்கு என்ன ஞாபகம் வருது கொஞ்சம் யோசித்து பார்த்தேன்னா பாரு, நீ காமர்ஸில் படிச்சிருப்பான் கூட்டுறவு சங்கம் இல்லையா? என்ன சொன்னால் 28 நெசவாளர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது, மெலிந்தோர் ஒன்று சேர்ந்தது, தங்களுக்குள்ள ஒரு மனப்பாட்டோடு தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக இருப்பாங்க. ஒன் ஃபார் ஆல் இல்லையா, ஒவ்வொருவரும் அனைவருக்காக ங்கிற தத்துவத்தின்படி இப்போ நம்ம என்ன செஞ்சுருப்போம்னா ஒன் மேன் ஒன் ஓட் அப்படிங்கிறத படிச்சிருப்பா இல்லையா? ஒருவருக்கு ஒரு வாக்கு.
அப்போ இந்த பரஸ்பரம் என்பது ஒருவருக்கொருவர் மிக்க நம்பிக்கையுடன் செயல்படுவது தான் பரஸ்பரம்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஒருங்கிணைத்தல் ஒன்று இருந்துச்சு இப்போ ஏன்னா ஒருங்கிணைத்தலை கட்டாயப்படுத்தி வரவழைக்க முடியாது. அந்த பணியாளர்களுக்கிடையே உள்ள ஒருமனப்பாட்டின் மூலம்தான், அந்த பரஸ்பர நம்பிக்கையின் மூலம்தான் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அடுத்து தொடர்ச்சியான நிலை. இந்த தொடர்ச்சியான நிலைனா நிறுவனம் இயங்கும் வரை என்ன செய்யணும்னா தொடர்ச்சியாக செயல்படக்கூடிய ஒன்று. அதாவது திட்டமிடுதல், இயக்குவித்தல் நடைபெற வர, ஒரு கம்பெனின்னு ஒன்று இருக்கிற வர அங்கே என்ன அவசியம்னா ஒருங்கிணைத்தல் அவசியம். எனவே இது ஒரு தொடர்ச்சியான நிலை. நிறுவனம் ஒன்று செயல்படும் வரை நமக்கு என்ன அவசியம்னு சொன்னால் ஒருங்கிணைத்தல் அவசியம். அப்போ ஒருங்கிணைத்தலுடைய கொள்கைகள் தனிநபர் நேரடி தொடர்பு, ஒருங்கிணைத்தல் என்பது ஒரு ஆரம்ப நிலை, ஒருங்கிணைத்தல் ஒரு பரஸ்பரம் சார்ந்தது, ஒருங்கிணைத்தல் ஒரு தொடர்ச்சியான நிலை. ஓகே.
ரோஸ்மேரி அங்கே இருக்கு பைபாஸில். நல்லா.